வணக்கம். இன்னைக்கு சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பக்கம் கல்பாரப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இளம்பிள்ளைக்கு இதுக்கு ஒரு கிலோமீட்டர் தான். ஆயிரத்தி நூறு what B L D C motor, ரெண்டு இன்ச்சு டெலிவரி. கிணறு ஆழம் ஒரு நாற்பத்தஞ்சு அடி இருக்கும். அங்கேருந்து பைப் வந்து ஒரு நூற்றி அறுபத்தி நாலு அடிக்கு இருக்குது லென்த்து. மேலே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். பைப்பு ப்ளஸ் வயர் எல்லாமே எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க, எக்ஸ்ட்ராவே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம். டெஸ்டிங் ஓட்டல அன்றைக்கி மேலே வீட்டுக்கு மேலேன்றதுனால கீழே வைக்காமல் அப்படியே மேலேயே கொண்டு போய் வச்சுட்டோம். டைம் இப்போ ஒரு பதினோரு மணி ஆகுது. தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. வாய்க்கா பாசனம் நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக லென்த்தாக போய்கிட்டு இருக்கு. முன்னாடி பைப்பு பேனல் மேலே ஷெட்டு மேலேயே வச்சுட்டோம். ரெண்டு பேனல் ஐநூற்றி நாற்பது வாட் வாரி பிராண்ட் மோனோ ஆஃப் கட்டு தான். எங்கே பார்க்குறது பக்கம் ஹாஸ்டல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சேலை நெய்கிற கம்பெனி. ஏன்னா இந்த ஊரில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேமஸாக வந்து பார்த்திங்கன்னா சேலை தான் பட்டு புடவை நெஞ்சிட்ருப்பாங்க. இளம்பிள்ளைனாவே ஃபேமஸ் சேலை தான். சிந்தாமணியூர் இளம்பிள்ளை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது கிணறு, ஒரு நூற்றி நாற்பது அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த வாழை மரம் தாண்டி இருக்குது. அங்கேருந்து நூற்றறுபது அடி இந்த பக்கம் இந்த ஹாஸ்டல் பக்கம் தண்ணி கொண்டு வரணும். டெஸ்டிங் எதுவுமே ஓட்டலை, ஏன்னா இடமும் இல்லைங்க டெஸ்டிங் ஓட்டுறதுக்கு. ஃபுல்லாக தோப்பாக இருக்குது, தென்னை மரங்க. அதனால் மேலே ஃபஸ்ட்டே பிக் பண்ணியாச்சு ஸ்ட்ரக்சர் எல்லாமே. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பைப் அப்படியே மேலேயே விட்டுருக்காங்க கிணத்துல. இங்கே முன்னாடி ஆல்ரெடி இந்த கிணத்துல சோலார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏசி மோட்டார் போட்டிருக்காங்க, மூணு ஹெச்பி. அது பட்ஜெட் அதிகமாக வருதுன்றதுனால பிஎல்டிசி கேட்டிருந்தாங்க லாஸ்ட் வீக்கு. பைப் லென்த்தாக கொண்டு போயிருக்காங்க. ஃபுல்லாகவே ஆடு மாடு தான் பண்ணிகிட்ருக்காங்க. கிணறு ஒரு ஆறு ஏழு அடி தண்ணி வடிச்சிருச்சு. ஒரு இருபது அடியில் தண்ணி இருக்குது கிணத்துல. ஆல்ரெடி ரெண்டு மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு கரண்ட் மோட்டார் ப்ளஸ் ஒரு சோலார் மோட்டாரு. நல்லாவே தண்ணி வடிஞ்சிருக்கு ஃபுல்லாகவே. இது தறி தான். இளம்பிள்ளைனாவே சேலை நெய்யறதுல ஃபேமஸ்ஸு. தறி தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. பட்டு புடவைக்கு வந்து ஃபேமஸ்ஸு. இப்போதைக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. தறி மிஷின் தாங்க முன்னாடி தெரியறதெல்லாம். மேலே தான் நம்ம பேனல் ஃபிட் பண்ணியிருக்கோம். மேலே பேனல் ஃபிட் பண்ணிட்டு கேபிள் உள்ளே கொண்டு வந்து இங்கே பிரேக்கர் வச்சுருக்கோம். பாக்ஸ் எதுவும் உள்ளே வைக்கிறதுனால தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. Twenty five amps D C M C breaker கொடுத்துருக்கோம். இந்த மோட்டார் வந்து ரெண்டு பேனலையும் ரன் பண்ணலாம், மூணு பேனலையும் ரன் பண்ணலாம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். இப்போ உங்கள் பேர் சொல்லிவிடுங்க. உங்கள் பேர் என்ன சொல்லிவிடுங்க.
பொண்ணு வேலை.
தண்ணி போதுங்களா? பாக்கெட் சரியாக போயிடுங்களா?
போதும் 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 போதும்.
போதுங்களா?
ஆ,
ஓகே ஓகே. இப்போ நல்லா பண்ணுங்க. எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது?
ஒரு ஏக்கரா தான் இருக்குது.
ஒரு ஏக்கரா இருக்குங்களா?
ஆ, விவசாயம்னா மா மா குச்சி கிழங்கு வைப்போம்.
விவசாயம் என்ன பண்ணுறீங்க? குச்சி கிழங்குங்களா?
ஆ, குச்சி கிழங்கு வைப்போம்.
வாழை மரம் குச்சி கிழங்கு வைக்கிறீங்களா?
வாழை மரம். ஆ
சரி சரி. இப்போ நல்லபடியாக பண்ணுங்கள்.
ஆ ஆ, சரி சரி.
ஏன்னா டவுட்னா கால் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். சரி ஓகே, இப்போ பார்க்கலாம்.
ஆ.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் ரூபா வந்திருக்கு. வண்டி வாடகையோடு சேர்த்து அறுபத்தி ஏழாயிரம் ப்ளஸ் வண்டி வாடகைக்கு மூவாயிரத்தி எட்நூறு சில்லற வந்தது. எழுபத்தோராயிரம் ரூபாய் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இதே உங்களுக்கு பைப் ஒயர் கம்மியாக இருந்துச்சுன்னா அறுபத்தஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும். பைப்பு ஒயர் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது டிசி கேபிளும் மேலே இருந்து ஒரு முப்பது மீட்டருக்கு யூஸ் பண்ணதுனால எக்ஸ்ட்ரா போயிருக்கு. இல்லை அறுபத்தஞ்சுக்குள்ளே வந்திருக்கோம். Okay, bye.